வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஆறு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோடீஸ்வரராகும் யோகம் வரப்போகுது. அது எந்தெந்த நட்சத்திரங்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இன்னும் ஒரு மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியப் போகின்றது. வரப்போகின்ற ஆண்டு தங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரும் என்ற பயம் கலந்த எதிர்பார்ப்பு அனைவருக்கும் இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணிப்புகளின்படி சில ராசிக்காரர்கள் வாய்ப்புகளையும் சில ராசிக்காரர்கள் தடங்களையும் எதிர்கொள்ளப் போகின்றார்கள். ஜோதிட கணிப்புகள் ஒருவரின் பிறந்த ராசியுடன் நின்று விடுவதில்லை. ஒருவரின் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் கணிப்புகள் செய்யப்படுகின்றது. அதன்படி மொத்தம் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அனுபவிக்கப் போகின்றார்கள். அவர்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்வினி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் ஆண்டாக இருக்கும். அவர்களின் கடின உழைப்பும் மன உறுதியும் அவர்களை பெரிய சாதனைகளை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. அவர்களுக்கு எதிர்பாராத பண பலன்கள் உண்டாகும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் தேடி வரும். மேலும் சுக்கிரன் ஆசீர்வாதம் இருப்பதால் அவர்களின் அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக முடியும். மொத்தத்தில் இந்த வருடம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சகல செல்வங்களையும் தரப்போகின்றது. ரோகிணி. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் வியாபாரத்தில் பெரிய சாதனைகள், லாபம் இந்த ஆண்டு காத்திருக்கின்றது. இதுவரை இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் நீங்கி அவர்களின் நிதிநிலை அதிகரிக்கும். மேலும் அவர்கள் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு சிறப்பு திறனை இந்த வருடம் பெறுவார்கள். இந்த ஆண்டு நிதி திட்டமிடுதல் சிறப்பாக செயல்படுவார்கள். இது அவர்களின் எதிர்காலத்திற்கு உதவியாக இருக்கும். மிருகசீரிஷம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொடக்கத்தில் இருந்தே அவர்களின் கை ஓங்கி இருக்கும். அவர்களின் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். அவர்களின் பண கஷ்டங்கள் இந்த வருடம் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து வகையான நெருக்கடிகளும் இது முடிவு கட்டும் ஆண்டாக இருக்கும். சுக்கிரன் அவர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவாக இருப்பார். பூசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு செழிப்பும் வளர்ச்சியும் நிறைந்த ஆண்டாக இருக்கும்.
இதனால் பண கஷ்டம் பற்றிய கவலை அவர்களை விட்டு நீங்கும். நிதிநிலையில் தொடர்ச்சியான முன்னேற்றம், தனிப்பட்ட வளர்ச்சியிலும் திருப்தி கிடைக்கும். தங்களின் வளர்ச்சி மட்டுமின்றி மற்றவர்களின் வளர்ச்சிக்கும் அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும். அவர்களின் நல்ல எண்ணங்களும் மற்றவர்களுக்கு உதவும் குணத்திலும் அவர்களின் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை அடைவார்கள். ஆயில்யம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்டமும் செல்வமும் வரும். பொதுவாகவே அவர்கள் கடின உழைப்பாளியாக இருப்பார்கள். அவர்களின் உழைப்புக்கான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றது. அவர்கள் வியாபாரத்தில் பெரிய வெற்றியை அடைய முடியும். அது அவர்களின் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். வியாபாரிகள் மட்டுமின்றி வேலையில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆண்டு அனுகூலமான பலன்களை கிடைக்கும். திருவோணம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கள் புத்திசாலித்தனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரும் செல்வத்தை பெறப்போகின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணிப்புகளின்படி பொருளாதார ஸ்திரத்தன்மையும் அடையும் நட்சத்திரங்களில் திருவோண நட்சத்திரம் ஒன்றாக உள்ளது. அவர்கள் தொழில் முதலீடுகள் அல்லது புதிய முயற்சிகள் மூலம் நிதி வளர்ச்சியை பெறுகிறார்கள். அவர்கள் மிகவும் துல்லியமாகவும் நிதி முடிவுகளையும் எடுப்பார்கள். அதிர்ஷ்டம் மட்டுமின்றி அவர்களின் புத்துணர்ச்சியும் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துணையாக இருக்கும். முதலீடுகள் அல்லது புதிய முயற்சிகள் மூலம் நிதி வளர்ச்சியை பெறுகின்றார்கள். அவர்கள் மிகவும் துல்லியமாகவும் நிதி முடிவுகளையும் எடுப்பார்கள். அதிர்ஷ்டம் மட்டுமின்றி அவர்களின் புத்தி கூர்மையும் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துணையாக இருக்கும்.